இந்த உலகம் பணத்தை தேடிக்கிட்டு இருக்குது, இந்த உலகம் மதிப்பை தேடிக்கின்னு இருக்குது, இந்த உலகம் சொகுசான வாழ்க்கையை தேடிக்கிட்டு இருக்குது, இந்த உலகம் இந்த பூமியிலே பூமிக்குரிய காரியங்களையே மேன்மையாக எண்ணி தேடிக்கிட்டு இருக்குது. ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீயும் நானும் பரிசுத்த ஆவியாகிய நன்மையை தேடணும் சகோதரா. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படாமல் என்னால் இருதயத்திலே ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்து உமக்கு சாட்சியாய் வாழ்ந்துட முடியாது ஆண்டவர். என் நாவை என்னால் கட்டுப்படுத்த முடியல ஆண்டவரே. என் இருதயத்திலே பாவத்தை மேற்கொண்டு வாழ்ந்துட முடியல ஆண்டவரே. நீ எந்த அளவுக்கு வாஞ்சியாய் நீ அவரை தேடுகிறாயோ அந்த அளவுக்கு தேவன் பரிசுத்த ஆவியினாலே நம்மை நிரப்புவார். நாம் வாழ்கிற இடங்களிலே, நாம் படிக்கிற இடங்களிலே, நாம் வசிக்கிற இடங்களிலே, வேலை செய்கிற இடங்களிலே மற்றவர்களைப் போல நாம் இருக்க மாட்டோம். நாம் நம்முடைய நாவை கட்டுப்படுத்துகிற ஒரு வல்லமையுடையவர்களாக நாம் இருப்போம். நம்முடைய இருதயத்திலே பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக இருப்போம். தேவனுக்கு சாட்சியாக நாம் இந்த பூமியிலே நாம் இருப்போம்.